Anaimalai Nallaru திட்டத்தை நிறைவேற்ற திமுக அரசால் மட்டுமே முடியும் என பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி உடுமலை கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் மாட்டு வண்டியில் பேரணியாக சென்று வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்தின் போது விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை சந்தித்து திமுக அரசின் சாதனைகளை எடுத்து கூறி ஆதரவு கோரினார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு எந்த ஒரு திட்டமும் கொண்டுவரப்படவில்லை எனவும், விவசாய கடனை தள்ளுபடி செய்ய முடியாது என்று வழக்கு தொடர்ந்தவர் எடப்பாடி பழனிசாமி எனவும் விமர்சித்தார். ஆனைமலை நல்லாறு திட்டம் பற்றி பேச அதிமுகவிற்கு எந்த தகுதியும் இல்லை என்ற அவர், விவசாயிகளின் பாதுகாவலனாக திமுக அரசு உள்ளதாகவும் கூறினார்.